ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்பதை நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் சிம்பிளான ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிபூர்ணமான இறையர்களை நீங்கள் பெற முடியும் அப்படின்றதை நான் சித்தர்கள் வாக்கின்படி தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னு பார்க்கும்பொழுது முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காமல் இருக்கணுங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, மன உறுதியோடு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் பத்தாம் இடத்திலும் இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் எட்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது வருமானங்கள் வேற லெவலில் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் பற்றாக்குறையாக இருந்த வருமானங்கள் இப்பொழுது உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க.
எடுத்த பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை தருங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் நீங்கள் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்தபடி நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கிறதுனால செலவுகளை பத்தி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மன தெளிவு உண்டாகும் ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கூட இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு மீதான மதிப்பு வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சமுதாய பணிகளில் நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும். புதுசாக நிறைய பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான புது பொருட்கள் மீது ஆர்வம் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவாகலாம். ஆனால் சந்தோஷமான செலவாக அது அமையும். உறவினர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களது உறவினர்கள் இன்றைய தினம் செய்து தர கண்டிப்பாக காத்திருக்காங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இயல்பாகவே நகைச்சுவையோடு இருப்பீங்க. அந்த மாதிரியான நகைச்சுவையான உணர்வு காரணமாக உங்க சுற்றியுள்ளவர்களும் இன்றைய தினம் கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில உண்மையான காதலை நீங்கள் இழக்கிறீங்க அப்படின்னா அதை பத்தி நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த தேவையில்லைங்க, கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறையவே நடக்கும்ங்கிறதுனால காதல் வாழ்க்கையும் அதே போல்தான். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தோல்விகள் இருந்தாலும் நீங்கள் அதை கண்டு மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. உங்களுக்கான நிலைமை கண்டிப்பாக மாறும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள் நண்பர்களே. காதலில் சில தோல்விகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை திருமண மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் கணவன் மனைவியிடையே ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மீது உங்களது வாழ்க்கை துணை ஏதாவது சந்தேகம் கொள்றாரு அப்படின்னா அதுக்கான சூழ்நிலை கண்டிப்பா இன்னைக்கு அமையும். ஆனாலும் அதை நல்ல ஒரு புரிதலை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்கிறதுனால சந்தேக குணம் காரணமாக நீங்கள் உட்கார்ந்து பேசுவதன் மூலமாக நல்ல மனமகிழ்ச்சியான ஒற்றுமையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல எழுத்துப்பூர்வமாக நீங்கள் எழுதி வைத்துக் கொண்டு புதிய ஒப்பந்தங்களை செய்வது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக வியாபாரம் சிறக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது mithunam today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் நமது mithunam today rasi palan சேனலுக்காக அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு பெனிஃபிட் தாங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய என்ன எண்ணாக அமையுங்க. எனவே நான்காம் நம்பரையும் வெள்ளை நிறத்தையும் இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஒற்றுமை அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. புதுசா சில பொருட்களை வாங்குறதுல ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படுவீங்க. அந்த மாதிரியான பொருட்களை வாங்குறதுல இன்னைக்கு வெற்றியும் காண முடியும் நண்பர்களே. அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு. மன சந்தோஷம் நிறைந்த நாள், கருத்து வேறுபாடுகள் குறையும் நாள் இன்றைய தினங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அந்தஸ்தான ஒரு நாளுங்க. கெத்தா நடந்துக்குவீங்க. அலுவலக பணிகளில் உங்கள் மீது அதிகமான மதிப்புகள் கண்டிப்பாக பெருகும். சமுதாய பணிகளிலும் நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே மதிப்பு மிக்க ஒரு மகிழ்ச்சியான செல்வாக்கான நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் சில செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் நண்பர்களே. புதிய பொருட்கள் வாங்குறதுக்காக செலவு பண்ணுவீங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு பெருகும் நாள் இன்றைய தினங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய ஒரு யோகமான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.